Hi everybody, திரைப்படங்களுக்கு வசூல் வடை சுடுபவருக்கு வேட்டு வைத்த மத்திய அரசு. Jailer2க்கு இவ்வளவு பட்ஜெட்டா? வாயை பிளக்க வைத்த சன் பிக்சர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நன்றி. இப்போ நிறைய பாத்தீங்கன்னா வசூல் வடை, இது எதனால அப்படின்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அந்த வசூல் விண்ணை முட்டியது. அதனால இவரை எப்படியாவது முந்தணும் அப்படின்னு சில நடிகர்கள் போட்டி போட்டாங்க. ஆனா முடியல. முடியாத பட்சத்துல எப்படியாவது முந்தணும் அப்படின்னு இவங்க தயாரிப்பாளரை வச்சு கூவ வச்சாங்க. அதாவது என்னுடைய படம் இவ்வளவு வசூல் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா கோல்டு காயின் கொடுத்து ட்ராக்கர்ஸ்னு ஒருத்தவங்க உருவானாங்க. அவங்களுக்கு காசெல்லாம் கொடுத்து கூவ விட்டாங்க அந்த நடிகர், தற்குறி நடிகர். இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா நம்ம மத்திய அரசு இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆப்பு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பேரு சிஏ ஆபரேஷன் அப்படின்னு சொல்றாங்க, CI. இதனால என்னன்னா கருப்பு பணங்கள். இந்த கருப்பு பணம்னு சொல்லக்குள்ள எனக்கு முதல் முதல்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம விக்ரம் படம் ரிலீஸ் ஆச்சுல்ல, அப்போ இந்த ஒரு டாக் வந்துச்சுங்க. அதாவது விக்ரம் படத்துக்கு தியேட்டர்ல கூட்டமே இல்லை, ஆனா வசூல் பாத்தீங்கன்னா 200 கோடி 250 கோடி சொல்றாங்க. ஆனா கமலஹாசன் அதான் சொல்றாரு, 200 கோடி 250 கோடி வசூல் அப்படின்னு சொல்றாரு. ஆனா எப்படி அது வந்துச்சு, தியேட்டர்ல வந்து கூட்டமே இல்லை அப்படின்னு எல்லாருமே அப்ப புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சரி, அதை பெருசா யாருமே எடுத்துக்கல. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அது உண்மை அப்படின்றது நிரூபணமாயிருக்கு. ஏன்னா இப்ப அதிரடியா பாத்தீங்கன்னா மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா CI மூலியமா வாட்ச் பண்ணியிருக்காங்க. இதுல நிறைய தமிழ் படங்கள் வசூல் வடை சுட்டிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. அது மட்டும் இல்லைங்க, கருப்பு பணத்தை வெள்ளையாக்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இப்போ மத்திய அரசு அதிரடியான ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உண்மையிலுமே இந்த மத்திய அரசுக்கு ஒரு ஹேட்ஸ்அப் சொல்லிடலாம். இதை நினைச்சிருங்க பாருங்க, இந்த ஆபரேஷன் பேரு CI அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலுமே அற்புதமான ஒரு முன்னெடுப்பு. இதுக்கெல்லாம் முடிவு கட்ட ஏதாவது விடிவு காலம் வராதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா உண்மையை சொல்லுங்கடா நாதாரிங்களா, ஏன்டா ஒரு மனிதரை முந்த முடியலன்னு சொல்லிட்டு இப்படி குறுக்குழியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அதிரடியா எல்லாரும் தலைவரின் சொந்தங்கள் வருத்தப்பட்டதுண்டு. இப்போ அதிரடியான இந்த ஆக்ஷன் பாத்தீங்கன்னா உண்மையிலுமே பாராட்டக்கூடியதா இருக்கு. ஏன்னா உண்மையான வசூலை சொல்லுங்க. உண்மையா நீங்க உங்களுடைய படம் நல்லா இருந்தா மக்கள் பார்க்க போறாங்க, வசூல் வேட்டையாக போகுது. தேவையில்லாத இவங்க கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறாங்க. எப்படி தெரியுங்களா? உங்களுக்கே தெரியும், அந்த தற்குறி நடிகரோட படத்துக்கு அவங்களே வந்து டிக்கெட்டை வாங்கினாங்க, அந்த தயாரிப்பு நிறுவனமே. இதை வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களே கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஓகேங்களா? இப்படி ஒரு அற்பத்தனமான இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேவலமா, இதுக்கு வேற எதனா தொழில் பண்ணிட்டு போயிடலாம். நீங்க ஒரு நடிகரை நீங்க முந்தணும், அதுவும் ஒரு 75 வயசு உள்ள ஒரு நடிகரை முந்தறதுக்கு நீங்க படுற பாடு உண்மையிலுமே ஆண்டவனுக்கே பொறுக்காது அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க படுற கஷ்டத்தை பார்த்தாலும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா நீங்க உண்மையா நீங்க வசூல் எடுங்க, உங்களை யாரும் வேணான்னு சொல்றது. நீங்க எங்க தலைவரை உண்மையா மிஞ்சினீங்கன்னா நான் என் சேனல்லே போடுவேன். ஏன்னா நீங்க பண்றதெல்லாம் வந்து உண்மையாலுமே தற்குறித்தனம். இதெல்லாம் வந்து என்னைக்குமே ஒண்ணு நினைச்சிங்க, பொய் என்னைக்குமே நிலைக்காதுங்க, உண்மை என்னைக்குமே வெல்லும். அது கொஞ்சம் லேட் ஆகும். அந்த தற்கொலை நடிகருக்கு பாத்தீங்கன்னா ஒரு 100 கோடியிலிருந்து 150 கோடி, அதிகபட்சம் 200 கோடி தான் அவருக்கு கெப்பாசிட்டி. ஆனா இவங்க கொடுக்குற பில்டப் பாத்தீங்கன்னா 500 கோடி, 600 கோடி, 1000 கோடி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வடை சுட்டு தள்ளிட்டாங்க. இப்ப அந்த வடைக்கெல்லாம் வேட்டு வச்சிடுச்சு மத்திய அரசு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த தற்கொலை நடிகர் இன்னைக்கு அரசியலுக்கு ஓட்டார்னு நினைக்கிறேன். இனிமேல் நம்ம பருப்பு வேகாது அப்படின்னு. எது எப்படியோ, ஆனா பாருங்க, அந்த தற்கொலை நடிகருக்கு மக்களை ஏமாத்துறதுலயே குறியா இருக்காரு என் மனுஷன். ஆமா, அதாவது அங்க சினிமாவிலதான் வடை சுட்டு பழப்பு நடத்தினாரு, இங்கேயும் வந்து வடை சுடுன்னு பாக்குறாரு. கண்டிப்பா மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். மக்களை ஏமாத்துறாங்கன்னு தெரியுது, ஏன் மக்கள் ஏமாறுறாங்கன்னு ஒண்ணுமே புரியல. ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் வரத்தானே செய்வான். தண்ணியில தத்தளிக்கிற மக்களை வந்து பார்க்க முடியல, ஆனா தனி விமானத்துல கல்யாணத்துக்கு போறாரு. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். தன்னுடைய அப்பா அம்மாவை கவனிக்க முடியல, சோறு போட தெரியல, இது தமிழ்நாட்டை வந்து காப்பாத்த போறாங்க. இது மக்கள் புரிஞ்சுக்கணும். சொந்த புள்ள பொண்டாட்டியை வச்சு வாழ துப்பு இல்ல, இவரு கருத்து சொல்றாராம் தமிழக மக்களுக்கு. இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். தலைவரை முந்தணும்னா நீங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும், 100 ஜென்மம் 1000 ஜென்மம் எடுத்தாலும் முந்த முடியாது. இதான் உண்மை. யோசனை பண்ணி பாருங்களேன். பிளாக் அண்ட் ஒயிட்ல இருந்து கலர், அதுக்கப்புறம் 3D motion picture, இதெல்லாம் வந்து யார் நடிச்சா? அவர் மட்டும்தான். இனிமேல் யாராவது பிறந்து வந்து அதை பிளாக் அண்ட் ஒயிட்ல இருந்து நடிக்க முடியுமா? முடியாது இல்ல. அதாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவருடைய சாதனையை அவர் தான் முறியடிக்க முடியுமே ஒழிய வேற யாராலும் முடியாது. இதான் உண்மை. இதை ஒத்துக்கிட்டே ஆகணும். இதுக்கப்புறம் நீங்க இந்த தற்கொலை நடிகருடைய ரசிகர்கள் பேசுறத கேட்டீங்கன்னா நீங்களும் இருண்ட உலகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். சமூக வலைதளம் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு தகவல் வெளியா இருக்கு. இதுல என்ன அப்படின்னாக்கா, ஜெயிலர் படம் 450 கோடிக்கு மேல பட்ஜெட் அப்படின்ற தகவல் வைரல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துடைய ஷூட்டிங் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க மார்ச் மாசம். இப்போ அதை தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆல்ரெடி கூலி படத்துல இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு பேங்காக்ல. தலைவரும் ஆல்ரெடி கூறியிருந்தாரு 70% மேல முடிவடைந்து போச்சு அப்படின்னு. இப்ப கிட்டத்தட்ட பிப்ரவரியில இந்த ஷூட்டிங் ஃபுல்லாவே முடியுது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. மார்ச் மாசம் தலைவருடைய Jailer2 படத்துடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற தகவல் இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Jailer2 படம் 450 கோடிக்கு மேல பட்ஜெட். தலைவருடைய அதிகபட்ச பட்ஜெட்ல Jailer2 இணைஞ்சிருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எவ்வளோ பட்ஜெட்ல நடிச்சாலும் பரவாயில்ல, அதுக்கு மேலதான் அவர் வசூல் வேட்டை நடத்துவார் அப்படின்றது சன் பிக்சருக்கு தெரியும். உங்களுக்கே தெரியும், ஜெயிலர்ல அதிகமா லாபம் வந்துச்சு.
நடிகருக்கு மட்டும் இல்லை, இயக்குனருக்கு மட்டும் இல்லை, மியூசிக் டைரக்டருக்கும் காரு செக்கு எல்லாம் கொடுத்து கொண்டாடினாங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததே கிடையாது. இன்னொரு நிகழ்வும் சொல்லலாம். தமிழ் சினிமா வரலாற்றிலே, அதாவது தமிழ் சினிமா தோன்றிய காலத்துல இருந்து தமிழ்நாட்டில் அதிக வசூல் வேட்டை நடத்திய ஒரே படம் ஜெயிலர் தான் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது மாறுதட்டி சொல்லிக்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ், அவர் தாண்டா எங்களுடைய பாஸ், மத்தவன் எல்லாம் அவருடைய கால் தூஸ், இப்போ நீ பேசு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.